நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி தான் முட்டை வறுவல் செஞ்சு சாப்பிடுவோம். இது போலையும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து அஞ்சு முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து முட்டையை பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு லைட்டாக இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இதே போல் மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துருவோம். கடாய் மறுபடி வேறு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு நாலஞ்சு பூண்டு பல் இது போல் சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். பூண்டு கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இது போல் நல்லா அந்த பூண்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ், கால் ஸ்பூன் மிளகுத்தூள். அடுத்து இதில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டையை சேர்த்துடலாம். நம்ம முட்டை வறுத்ததுனால ரொம்ப வந்து உடஞ்செல்லாம் வராது, நல்லா அந்த மஞ்சக்கரு வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான், அருமையான முட்டை ரெடி. நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி தான் முட்டை வறுவல் செஞ்சு சாப்பிடுவோம். இது போலையும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் எப்பயுமே முட்டை வறுவல் செஞ்சு கொடுப்போம். நம்ம வீட்டில் எல்லாருக்கும் அடிக்கடி வேறு வெங்காயம்லாம் போட்டு இந்த மாதிரியெல்லாம் முட்டை வறுவல் செய்வோம். இந்த மாதிரி ஒரு முறையாவது நீங்கள் முட்டை வறுவல் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக முடியும். இந்த மாதிரி ஒரு முட்டையை கட் பண்ணிவிட்டு அதில் எண்ணெயில் பொரித்து இந்த மாதிரி கொஞ்சமாக சாஸ்லாம் ஊற்றி வறுத்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.